இன்றைய தினம் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில மிகப்பெரிய மெகா ஊழல். ஊழல் நடக்காத நாளே இல்லை, ஊழல் நடக்காத துறையே இல்லை. இந்த பகுதியில் நான் வந்த உடனே என்னிடத்துல ஒரு செய்தி சொன்னாங்க. கிட்டத்தட்ட ஒரு நாற்பது நாளா முறையா மாநகராட்சியில குப்பைய அள்ளல. இந்த குப்பையெல்லாம் வீதியில தேங்கி துர்நாற்றம் வீசி இந்த இதனால தொற்று நோய் ஏற்படுகின்ற அவல நிலை இந்த மாநகராட்சியில் ஏற்பட்டிருக்கு. சிந்திச்சு பாருங்க. இன்றைக்கு அப்படிப்பட்ட ஆட்சி தேவையா? இந்த மாநகராட்சி மக்களுக்கு தேவையான அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்ய வேணும். ஒரு முறையா குப்பை அள்ள வேணும். ஏன்னா குப்பை அல்லைன்னா இன்றைக்கு சுகாதார சீர்கேடு ஏற்பட்டு அதனால பல தொற்று நோய்கள் ஏற்பட்டு மக்கள் பாதிக்கப்பட்டு விடுவாங்க. அதை பற்றியெல்லாம் முதலமைச்சருக்கு கவலையே இல்லை.